நான் யூடியூப்பில் அது போட்டு வச்சுக்கிறேன்ல மேலே, அறிவாளிகள் தெளிந்தவர்கள் பார்க்காதீங்கன்றது நேர்மையினால. ஏன்னா இந்த உணர்வோடு இருக்கவனுக்கு வலிக்கும் தானே, பக்தியோடு இருக்கணும் சரிதானே, அவனை பொறுத்தவரைக்கும் அந்த மதம் அவனுக்கு சரிதானே. நம்ம எவ்வளோ விமர்சனம் பண்ணாலும் கல் மண்ணுன்னு சொன்னாலும் அவனுக்கு அது சரிதானே. அவனுக்கு புரிஞ்சு தெளிஞ்சு வர வரைக்கும் நேரம் தேவைப்படுது தானே. இந்த உலகத்தில் எல்லாரும் வாழ்றதுக்கான அதிகாரம் இருக்குது தானே. இதெல்லாம் எனக்கு புரிஞ்சிச்சுன்னா இதுக்கு காரணம் என் guru. அவன் பேசும்போதே சொல்லும் போதே சொல்கிறான், பேயனாகி ஓதிடும் பிழை பொறுத்தலாகுமே. ஒரு மனிதன் உண்மை சொல்கிறான், ஆனால் நான் தீவிரமாக சொல்கிறேன். எப்படி சொல்ல போகிறேன்? நானே பேயை போல் சொல்ல போகிறேன். அது உனக்கு பிழையாக கூட இருக்கும். அது என்ன பண்ணு, அந்த வரியோட இன்னொரு பரிமாணம் தான் என்னோட வீடியோவில் முதல்ல வர்றது. ஒரு வரி இதில் நான் நிறைய சைக்காலஜி அது இதுன்னு புக்குங்கெல்லாம் படிப்பேன். கூடவே சிவவாக்கியம் இருக்கும். எல்லா புக்கும் தூக்கி போட வேண்டியதாக இருக்கும் எனக்கு அப்பப்போ. சம்மிட் தான் ஒரே பிரச்சனை, சைவம் அசைவம் ஒரே பிரச்சனை எனக்கு ஆரம்ப கட்டத்தில் கடவுள்லாம் தேடும்போது அவன் தான் சொன்னான், ஆட்டிரிச்சு மாட்டிரிச்சு மட்டரிச்சுலாம் ஒரு மயிருக்கும் உதவாது, தேவையில்ல தூரம் போடுன்னு. இந்த போல்ட்னஸ் இப்படி தான். நிற்கினும் நடக்கினும் கிளேசமுற்றிருக்கினும் இடைவிடாத நாதசங் இதாண்டா. மூலமாம் குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து நாலு கட்டு ஒரு இதாண்டா. இவ்வளோதான். அப்படி ஒருத்தன் நான் பார்த்துட்டேன் படைப்பில். நேரில் இருந்தாலும் என்ன பண்ணியிருக்க மாட்டேன் நான் அவனை கூட. என்ன அப்படின்னு பட்சம் பண்ணி சொல்லுவான், கக்கா கழுவு ஊட்ட சொல்லியிருப்பான், இல்லை சாப்பாடு செஞ்சு ஊட்ட சொல்லியிருப்பான், சோறாக்க சொல்லியிருப்பான், இல்லை காலமுக்க சொல்லியிருப்பான். இவ்வளோ தானே ஒரு மனுஷன் செய்ய முடியும்.